வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் பாறைக்கும் இடையே முதல் முறையாக கட்டப்பட்டுள்ள ஒரு கண்ணாடி பாலம், ஃபைபர் ஆப்டிக்ஸில் பண்ணி, ஆப்டிக்கல் ஃபைபர் மாதிரி ஒரு இதை ப பயன்படுத்தி ஒரு கண்ணாடி பாலத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. அது குறித்த செய்திகளை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திருவள்ளுவர் சிலையிலேருந்து கன்னியாகுமரி அந்த விவேகானந்தர் பாறையும் ரெண்டும் தனித்தனியாக இருக்குன்றப்போ இது இரண்டுக்கும் நடுவே ஒரு பாலத்தை கட்டணும் அப்படின்னு அவருக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. நான் முன்ன முன்னாடியே வந்து நான் போயிருக்க போது கூட சொல்லுவேன், இதுக்கு நடுவில் ஒரு பாலம் போட்டாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு கூட நான் சொல்லிட்டு இருப்பேன். அப்போ அது வந்து அன்னைக்கே நான் சொல்லிட்டேன் அப்படின்றதுக்காக நான் சொல்ல வரல, என்னோட ஆசையாக இருந்தது. அதே போல பலரின் ஆசையாக கூட அது இருந்திருக்கலாம். அதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் செய்து காட்டியிருக்கிறார். அதுவும் அந்த ஃபைபர் கே ஃபைபரில் போட்ட அந்த பிரிட்ஜில் போகும்போது இன்னொரு அழகு என்னன்னா, நீங்கள் கீழே குனிஞ்சு கீழே கடலை பார்க்கலாம். அதுதான் அதில் அதோட ஸ்பெஷாலிட்டி. ஓரத்தில் எட்டி போய் எட்ஜில் நின்று பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. உள்ளே அப்படியே நடந்து போகும்போதே நீங்கள் கீழே பார்த்தீங்கனாலே அந்த கடலின் அழகை ரசிக்க முடியும். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்களேன், விவேகானந்தர் பாறைன்னா அதுக்கு எதுக்கு பேர் வச்சாங்க? விவேகானந்தர் அங்கே போய் அந்த சிகாகோ மாநாடு போகிறதுக்கு முன்னாடி அது ஒரு டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அந்த இடத்துல போய் தியானம் பண்ணாரு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கு எந்த ஆதாரமும் இருக்கான்னுலாம் நமக்கு தெரியாது. அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு சங்கிங்க தான் சொல்லணும். ஆனால் அதுக்கு ஆதாரம் இருக்கா இல்லையான்லாம் தெரியாது. இருந்தாலும் நாம் அதை ஒன்றும் பெருசாலாம் மறுக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை. அவங்க குறிப்பாக எதுக்கு கன்னியாகுமரியில் கொண்டு போய் வச்சாங்கன்னு யோசிச்சு பாருங்க. கன்னியாகுமரியில் படித்தவர்கள் மிக அதிகம். படித்தவர்கள் மிக அதிகம் அப்படின்னா எப்படி படித்தாங்க?
இவங்க சொல்றாங்களே இந்த கிறிஸ்தவ மிஷினரி, அந்த கிறிஸ்தவ மிஷினரி மூலமா தான் படிச்சாங்க. இல்லைன்னா எப்படி படிச்சிருக்க முடியும்? மற்ற இடத்துலலாம் படிக்க விட்டாங்களா? இப்போ கூட நம்மளை படிக்க விடாம பண்றதுக்கு என்னெல்லாம் வேலை செய்ய முடியுமோ செஞ்சுட்டு தானே இருக்கிறாங்க. நீட்டு கொண்டு வந்தாங்க, அப்புறம் இந்த அஞ்சாம் கிளாஸ்ல பப்ளிக் எக்ஸாம்னாங்க, எட்டாம் கிளாஸ்ல பப்ளிக் எக்ஸாம்னு சொன்னாங்க. ஆனால் நல்ல வேளை நம்ம தமிழக அரசு அதெல்லாம் எங்க எங்க செல்லுபடி ஆகாது அப்படின்ட்டாங்க. ஏன்னா புதிய கல்விக் கொள்கையை நம்ம ஏத்துக்கல. புதிய கல்விக் கொள்கையை நாம ஏத்துக்கிட்டு இருந்தா இங்கேயும் அந்த ஐந்தாம் வகுப்பில் பொது தேர்வு, எட்டாம் வகுப்பில் பொது தேர்வு அப்படின்னு கொண்டாந்து ஃபெயிலான பசங்களை மறுபடியும் அங்கேயே படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த விஷயம்லாம் நடந்ததுன்னா என்ன ஆகும்? பள்ளியிலேயே இடைநிறுத்தம் அதிகமாகும். அதுக்குண்டான வேலையை தானே இவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நீட் மூலமாக நம்ம மாணவர்களின் மருத்துவ கனவுல மொத்தமா மண்ணள்ளி போட்டாங்க. எல்லாம் யாரு? இந்த எடப்பாடியார் ஆட்சியில தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சாங்க. அப்போ இந்த நிறைய படித்தவர்கள் இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில கொண்டு போய் அந்த விவேகானந்தர் பாறைன்னு சொல்லி எதுக்கு உருவாக்குனாங்க? இங்கேயும் பார்த்தீங்கன்னா சென்னையிலயும் அப்படிதான் விவேகானந்தர் ஹவுஸ்னு அதுக்கு பேரு. அது வந்து பழைய பேர் வந்து ஐஸ் ஹவுஸ்னு பேர். அதாவது ஆங்கிலேயர் காலத்தில் வந்து அந்த இடத்துல ஐஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சென்னையின் பல பகுதிகளுக்கும் ஐஸ் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க தேவையானவர்களுக்கு. அந்த ஐஸ் ஹவுஸை வந்து விவேகானந்தர் ஹவுஸ்னு மாற்றி வி ஹவுஸ்னு இப்போ மாற்றிட்டாங்க. அதை பஸ்லேயே பா பார்த்தீங்கன்னா வி ஹவுஸ்ன்னு தான் போட்டிருக்கோம். அங்கே விவேகானந்தர் வந்ததற்காக ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஒன்றும் கிடையாது. சும்மா அந்த இடத்த வந்து வி விவேகானந்தர் இல்லம்னு மாற்றி அந்த இடத்துல ஒரு நினைவு இது மாதிரிலாம் வச்சு பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இதுக்கெல்லாம் அங்கே பண்ணுறதுக்கு காரணம் என்ன? இந்த ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு, நான் அதை பின்னாடி சொல்றேன். அந்த இடத்துல விவேகானந்தர் பாறையை வைக்கும்போது என்ன ஆகுது? மொத்த தமிழ்நாட்டையும் காவி மயமாக்குவதற்காக எடுத்த முயற்சி தான் சென்னையில ஒரு விவேகானந்தர் இல்லம், கன்னியாகுமரியில ஒரு விவேகானந்தர் பாறை. சென்னை முதல் கன்னியாகுமரி வரை அதை நாங்கள் கொண்டு போறோம் அப்படின்னு. அப்ப அதனாலதான் இன்னைக்கும் அங்க பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி ப பகுதியில வந்து அந்த இந்துத்துவாவின் ஆதிக்கம் இன்னைக்கும் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே அந்த பாறையும் ஒரு காரணம் தான். அப்போ இதெல்லாம் மாத்தணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்றது? ஏன்னா சுதந்திரம் அடைஞ்ச உடனே இந்த வேலையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க அவனுங்க. அப்போ நான் திமுக ஆட்சிக்கு வர்றதே இருபது ஆண்டுகள் கழிச்சு தான் வராங்க, அறுபத்தி ஏழுல தான் வராங்க. வர்றதுக்குள்ள இவங்க ப பண்ண வேண்டிய எல்லா வேலையும் பண்ணி முடிச்சாச்சு. அப்ப கலைஞர் என்ன செய்யறாரு? இதுக்கு நம்ம வேற ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. முடிவு பண்ணி தான் இதுக்கு வந்து அவர் இப்போ தீர்மானம் போட்டது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேயே தீர்மானம் போட்டாரு. ஆனா அதை செய்ய முடிஞ்சது வந்து ரெண்டாயிரத்துல தான் பண்ண முடிஞ்சது. ஏன்னா நடுவில் ஃபுல்லா எம்ஜிஆர் தானே ஆட்சியில இருந்தாரு. அப் அவரோட நோக்கம் என்னன்னா, சென்னையில எப்படி வி ஹவுஸ்னு ஒன்று வைக்கிறியோ அதே மாதிரி வள்ளுவர் கோட்டம்னு ஒன்று வைக்கிறேன்டான்னு வச்சாரு. அதையும் அவரால் திறந்து வைக்க முடியல. அதுக்குள்ள அவர் ஆட்சி கலைக்கப்பட்டு விட்டது. அதன் பிறகு ஆட்சிக்கு வந்த எம்ஜிஆர் தான் அதை திறந்து வைக்கிறாரு. இது எப்போதுமே கலைஞருக்கு நடக்கக்கூடியது. அவர் வந்து ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சு எல்லா வேலையும் முடிப்பாரு. முடிக்கிற நேரத்தில் ஆட்சி மாறிடும். ஆட்சி மாறினோடனே எம்ஜிஆர் இல்லை ஜெயலலிதா வேற யாராவது வந்து அதை திறந்து வச்சு அவங்க பேரை வச்சுப்பாங்க. இந்த நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு கூட போய் பாருங்க, அது க கலைஞர் அடிக்கல் நாட்டி அதுக்கு உண்டான வேலையில பூரா ஆரம்பிச்சது. ஆனால் பேர் வாங்கிக்கிட்டது யாரு? ஜெயலலிதா வந்து திறந்து வச்சுட்டு நாங்கள் தான் திறந்து வச்சோம் அப்படின்னு சொல்லிக்கிறது. ஸோ இப்போ இந்த க ஒரு பழைய என் எஸ் கிருஷ்ணன் படத்துல வந்து ஒரு காமெடியா ஒரு சீன் வரும். என்னன்னா, ஒரு கோடை போட்டு ஒரு பொண்ணு வந்து ஒருத்தன்ட்ட சொல்லிச்சான், இந்த கோடை போட்டு இந்த கோடை நீ அழிக்காம சின்ன கோடாக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்ப என் எஸ் கிருஷ்ணன்ட்ட வந்து அவர் கேட்ட உடனே என் எஸ் கிருஷ்ணன் சொல்லுவாரு, தங்கவேலு தான் வந்து கேட்பார். கேட்ட உடனே என் எஸ் கிருஷ்ணன் என்ன சொல்லுவாரு, இந்த கோட்டை அழிக்காமலே சின்ன கோடாக்கணுமா, ஆஹ் எப்படி ஆக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு பக்கத்துல இன்னொரு பெரிய கோடை ஒன்று போடுவார். போட்டு இப்ப பத்தியா இந்த கோடு சின்னதாயிடுச்சு அப்படிம்பார். அதைத்தான் அதைத்தான் கலைஞர் எப்போதும் செய்து கொண்டு இருப்பார். எப்போதுமே யாரும் போட்டு வச்சிருக்கிறத அழிக்கலாம் மாட்டார், அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்றவார். அது பக்கத்துல இன்னொரு பெரிய கோடை போடுவார். அழிச்சிட்டு இடிச்சிட்டு கட்டுறதெல்லாம் வந்து சங்கிங்க வேலை, மசூதி அடிச்சு ராமர் கோயில் கட்டுவேன் அப்படின்றதெல்லாம் கலைஞர் அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டார். கலைஞர் என்ன செய்வார், அது பக்கத்துல இன்னொரு பெரிய கோடை போடுவார். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த பட்டிமன்றம்னு ஒண்ணு நடக்கும். அப்ப அதுல பேசும்போது எப்படி பேசுவாங்க தெரியுமா? கற்பில் சிறந்தவள் சீதையா மண்டோதரியா அப்படின்னு டிபேட்லாம் ஓடும். அதை வந்து மாத்தணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாரு கலைஞர், அதை அப்படியே மாத்துறாரு. கற்பில் சிறந்தவள் கண்ணகியா மாதவியா அப்படின்னு டிபேட்டை மாத்துறாரு. அப்புறம் மக்கள்லாம் எல்லாரும் இந்த பக்கம் வந்துட்டாங்க. சரியா? அப்போ எல்லாம் புனிதம் புனிதம் புனிதம்னு புனித நூல்கள் புனித நூல்கள்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இங்க வா, இல்லை பார் நம்ம கிட்ட திருக்குறள்னு ஒன்று இருக்கு, அதுதான் நமக்கு சிறப்பானது அப்படின்னாரு. கடவுள் வாழ்த்துன்னாங்க, அதெல்லாம் தேவையில்லை, வா நம்ம தமிழ் தாய் வாழ்த்து வச்சுப்போம், நமக்கு கடவுள்லாம் தேவையில்லை, தமிழ் தமிழை தாயாக வணங்குவோம் அப்படின்னு தமிழ் தாய் வாழ்த்த வச்சார். இப்படி எல்லா இடங்களிலும் தமிழை முன்னிறுத்தி கொண்டு போய்கிட்டே இருந்தவர் கலைஞர் ஒருத்தர் தான். அண்ணாவும் செஞ்சிருக்கிறார், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அண்ணா குறைந்த காலம்தான் நம்மோடு இருந்தார். அவர் கட்சியை வளர்ப்பதோடு வளர்க்கும் காலத்தில் தான் இருந்தாரே தவிர ஆட்சிக்கு வந்த பிறகு இரண்டு ஆண்டுகளோடு அவர் இறந்துட்டார். அதான் அதுலேயும் சொல்ல போனால் சரியாக அவரது ஆட்சி ஆண்டு வந்து ஒன்றரை ஒன்றரை வருஷம் தான். அது நமக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்புன்னு வச்சுக்கிங்களேன். அவர் அவரை போன்ற ஒரு தீர்க்கமான பார்வை கொண்டவர்கள் அவருக்கு அப்புறம் கலைஞர் மட்டும்தான். ஸோ அவரால் பெரிய அளவில் செய்ய முடியல. அந்த ஒன்றரை ஆண்டு வருஷத்துல என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும்தான் அவரால் செய்ய முடிஞ்சது. அதை தாண்டி அவரால் செய்ய முடியல. அப்ப பிறகு கலைஞர் எத்தனை வேலை பண்ணியிருக்காரு பாருங்க. மகாபாரதம் ராமாயணம் வேண்டாம், வா திருக்குறளுக்கு வா, நீதி நூல் தானே வேணும், அதுக்கு மகாபாரதமும் வேணாம் ராமாயணமும் வேணாம். ஆஹ் ராமாயணத்துல என்னங்க நீதி இருக்கு? அடுத்தவன் முன்னாடி தூக்கிட்டு போயிட்டான்றது ஒரு நியாயமா நீதியா? மகாபாரதத்துல என்ன இருக்குது? அதான் ஒரு முன்னாடி ஒரு மீம்ஸே ஓடிட்டு இருந்தது, ராமாயணம் மகாபாரதம் என்ன அது? ஒன்று ராமாயணம் ஒரு கிட்னாப் கேஸு, மகாபாரதம் ஒரு லீகல் ப்ராப்பர்ட்டி மேட்ரு அப்படிம்பாங்க, ப்ராப்பர்ட்டி தகராறு அப்படின்னு. அண்ணன் தம்பிக்குள்ள த ப்ராப்பர்ட்டியில தகராறு, அவ்வளோதான் மகாபாரதம். இதுல வந்து ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி அதை ஒரு புனித நூல்லாம் சொல்லிட்டு இருந்த நேரத்தில் வாழ்க்கைக்கு உதவக்கூடிய அரண் அரண்னா என்ன அப்படின்றத சொல்லி அது அதன் பிறகுதான் வந்து கல்யாண பத்திரிகையிலேயே என்ன போட ஆரம்பிச்சாங்க, ஒரு திருக்குறளை போட்டு தான் எல்லாருமே கல்யாண பத்திரிகை அதுக்கப்புறம் அடிக்கவே ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன போட்டிருப்பாங்க, ஸ்ரீராம ஜெயம் அதுதான் போட்டு அடிப்பாங்க. இப்பதான் வந்து என்ன போடுறாங்க, அன்பும் அரணும் இல்வாழ்க்கைக்கு பண்பும் பயனும் அது அப்படின்னு அந்த திருக்குறளை போட்டு தான் கல்யாண பத்திரிகை அடிக்கிற வழக்கத்தை மாத்துறாரு. இப்படி எல்லா இடங்கள்லையும் கலைஞரின் சேவை இருக்கும். பேருந்துகளில் கொண்டு போய் திருக்குறளை எழுதி வச்சது. இதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட வைத்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருவள்ளுவர் அந்த இது வந்து இருபத்தி ஐந்தாவது ஆண்டு தொடக்கம், ம் இருபத்தஞ்சாவது ஆண்டு தொடங்குகிறதுன்னு சொல்லலாம். இந்த வெள்ளி விழா காலத்தில் மட்டும் இல்லை, நம்ம எப்போதுமே திருவள்ளுவரை நினைவில் கொள்ள வேண்டும். அங்க உள்ள வச்சிருந்த கல்வெட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கல்வெட்டு தான் என்னை ஆச்சரியப்படுத்துச்சு. என்ன போட்டு வச்சிருந்தாருன்னா, திறந்து வைக்கப்பட்டவரை எல்லாம் போட்டு எந்த ஆண்டுன்னு போடுவாங்கல்ல, அந்த ஆண்டு போடுற இடத்துல டூ தௌசண்ட் ஏடின்னு போட்டு வச்சிருந்தார். அதுதான் எனக்கு ஆச்சரியம். டூ தௌசண்ட் ஏடி அப்படின்னு போட்டிருந்தார். அதாவது கிறிஸ்துவுக்கு பின். அதாவது அவரோட நம்பிக்கை என்னன்னா, இந்த சிலை இன்னும் ஒரு ஆயிரம் ஆண்டுகள் கூட இது நிலை பெற்று நிற்கும், அந்த அளவுக்கு ஒரு வலிமையான ஒரு கட்டமைப்பு அது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பார்த்தா கூட எந்த ஆண்டுன்றதை தெரியும் போது அந்த ஏடி அப்படிங்கிறத மார்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவர் குறிப்பிட்டு அந்த வருஷத்தை போட்டே போட்டிருக்கிறார். அப்போ தமிழ்நாடுனா விவேகானந்தர் இல்லத்துல இருந்து விவேகானந்தர் பாறை வர அப்படின்னு சொன்ன நோக்கம் போ மாற்றப்பட்டு வள்ளுவர் கோட்டத்தில் தொடங்கி ஐயன் வள்ளுவர் சிலை வர உள்ள பகுதி தான் தமிழ்நாடு அப்படின்றத மாத்தி கொடுத்திருக்கிறார். இதுலயும் சில உருட்டல் பேர்வழிகள் வந்துட்டு என்ன சொல்லிட்டாங்க, பாரு திருவள்ளுவர் வந்து திராவிடத்தை குறிக்குதுன்னு இவங்க சொல்லிக்கிறாங்க, விவேகானந்தர் ஆரியத்தை தானே குறிக்குது, ரெண்டுக்கும் நடுவுல பிரிட்ஜ் போட்டு வச்சிருக்காங்க, அப்போ இவங்க நடுவுல கள்ள கூட்டணி இருக்கு அப்படின்னு உளர வந்துட்டாங்க. இது சுற்றுலா தலமாக இருக்கிறதுனால அப்படி போட்டு வச்சிருக்கிறாரு. ஸோ விவேகானந்தர் பாறையை மட்டும் பார்த்துட்டு போயிடலான்னு எவனாவது நினைச்சா கூட, திருவள்ளுவரை பார்க்க வேண்டாம் அப்படின்னு நினைச்சா கூட அவன் கூட என்ன பண்ணுவான், இந்த பிரிட்ஜை பார்க்கணுன்றதுக்காவது நடந்து வருவான். புரியுதுங்களா? ஸோ அப்படி மக்களை இந்த ப அப்படி மக்களை இந்த பக்கம் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி தான் இந்த கண்ணாடி பாலம். ஸோ இதை கொண்டு வந்த நமது முதல்வர் முதல்வர் அவர்களுக்கு நமது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம், நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் உங்கள் கருத்துக்களை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.